ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1200.
பார நறுங்குழல் பொதுத் திருப்புகழ், ஜோன்புரி ராகம், ஆதிதாளம்.
பாரநரும் குழல் சோர நெகிழ்ந்து பட்டீரதனம் புளகிதமாக. பாரநரும் குழல் சோர நெகிழ்ந்து பட்டீரதனம் புளகிதமாக. பாவையர் புந்தியில் மூழ்கி நடும் பரிதாபமுடன் பரிமளவாயு. பாவையர் புந்தியில் மூழ்கி நடும் பரிதாபமுடன் பரிமளவாயு. ஆரமுதுண்டனை மீதிலிருந்தனுராக விளைந்திட விளையாடி. ஆரமுதுண்டனை மீதிலிருந்தனுராகம் விளைந்திட விளையாடி. ஆகநகம் பட ஆரமுயங்கிய ஆசை மறந்துனை உணர்வேனோ. ஆகநகம் பட ஆரமுயங்கிய ஆசை மறந்துனை உணர்வேனோ. நாரதன் அன்று சகாயமொழிந்திட நாயகி பைம்புணம் அது தேடி. நாரதன் அன்று சகாயமொழிந்திட நாயகி பைம்புணம் அது தேடி. நாணமழிந்துரு மாறிய வஞ்சக நாடிய பங்கய பதனோவ. நாணமழிந்துரு மாறிய வஞ்சக நாடிய பங்கய பதனோவ. மாரசரம் படமோதமுடன் குரவான குறிஞ்சியில் மிசையே போய். மாரசரம் படமோதமுடன் உடன் குரவான குறிஞ்சிய விஷயே போய் மாமுனிவர் புனர் மானுதவும் தனிமானை மனம் செய்த பெருமாளே. மாமுனிவர் புனர் மானுதவும் தனிமானை மனம் செய்த பெருமாளே. ஆசை மனந்துனை உணர்வேனோ, ஆசை மனந்துனை உணர்வேனோ, தனிமானை மனம் செய்த பெருமாளே. தனிமானை மனம் செய்த பெருமாளே. மாமுனிவர் புனர் மானுதவும் தனிமானை மனம் செய்த பெருமாளே. மாமுனிவர் புனர் மானுதவும் தனிமானை மனம் செய்த பெருமாளே. தனிமானை மனம் செய்த பெருமாளே. தனிமானை மனம் செய்த பெருமாளே.
பாடல் எண் 1200. பார நறுங்குழல் சோர பொது திருப்புகழ். பார நறுங்குழல் சோர நெகிழ்ந்து படீர தனம் புளகிதமாக பாவையர் உந்தியில் மூழ்கி நெடும் பரிதாபமுடன் பரிமளவாயன் ஆரமுது உண்டு அணைமீதிலிருந்து அனுராகம் விளைந்திட விளையாடி ஆக நகம்பட ஆரமுயங்கிய ஆசை மறந்து உனை உணர்வேனோ. பொதுமகளிர் மேல் உள்ள ஆசையை மறந்து உன்னை உணரமாட்டேனோ? உன்னை உணரும் பாக்கியம் கிடைக்குமா? நாரதன் அன்று சகாயம் ஒழிந்திட நாயகி பைம்புனம் அது தேடி. நாரத முனிவர் அந்நாளில் திருவினும் மிக்க அழகி வள்ளி சம்பந்தமான உதவி மொழிகளை எடுத்துக் கூற அந்த நாயகி வள்ளி நாயகி இருந்த பைம்புனம் அது பசிய திணைப்புனத்தை தேடிச் சென்று நாணமழிந்து உருமாறிய வஞ்சக நாடிய பங்கைய பதனோவ. நாணமழிந்து கூச்சத்தையும் விட்டு உண்மை உருவம் மாறின வேட உருவம் முதலியவை எடுத்த வஞ்சகனே, தந்திரக்காரனே, அல்லது உருவம் மாறும்படியான தந்திர வழியை நாடியே விரும்பி பங்கைய பதம் தாமரையென்ன திருவடிகள் நோவ மாற சரம்பட மோகமுடன் குறவாணர் குறிஞ்சியின் மிசையே போய். மன்மதனுடைய பாணங்கள் தைக்க காம இச்சையுடன் குறவர்கள் வாழும் மலையின் மீது சென்று மாமுனிவன் புனர் மானுதவும் தனிமானை மணம் செய்த பெருமாளே. சிறந்த சிவமுனிவர் புணர்ந்ததால் மான் லக்ஷ்மி மான் உதவும் பெற்ற ஒப்பற்ற மான் போன்ற வள்ளியை திருமணம் செய்த பெருமாளே, பொதுமகளிர் மேல் உள்ள ஆசையை மறந்து உன்னை உணரமாட்டேனோ?
ஓம் சரவண ஓம் சரவண பவ. ஓம்.